நம்ம விறகடுப்பு parotta stove வந்து நம்ம நிறைய மாடல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதோட வீடியோ நிறைய நம்ம போட்டிருக்கோம். ரவுண்ட் அடுப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம விறகு வச்சு எரிக்கிற மாதிரியும் சாக்கோல் கறிக்கொட்டை போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி டூ இன் பர்பஸ் மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்து லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நாகப்பட்டினம் மாவட்டத்திலேருந்து ஒரு கஸ்டமர் நம்மள்ட்ட இது ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இந்த அடுப்பு நம்ம ரவுண்ட் அடுப்பு தான் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் வந்து முப்பது இன்ச்சு கல் வைக்கிற மாதிரி ஒரு இன்ச்சு கல் போட்டு கேட்டிருந்தாங்க. இதில் வந்து விறகு வைக்கிறது வந்து நம்ம டேப்பராக நம்ம இன்னரில் கொடுத்துருக்கோம். நம்ம இந்த மாதிரி இன்னரில் நம்ம கொடுக்குறப்போ கிராஸ் கொடுக்குறப்போ அந்த கிராஸில் அந்த நெருப்பு வந்து உங்களுக்கு ஃப்ளேம் வந்து உங்களுக்கு கரெக்டாக கிடைக்கும். விறகு வைக்கிற வச்சு எரிக்கிறப்போ அந்த டேப்பரில் உங்களுக்கு ஃபுல்லாக நெருப்பு உங்களுக்கு ஏறுறப்போ உங்களுக்கு வந்து விறகு செலவு ரொம்ப கம்மியாக இருக்கும். அதோட நெருப்போட கவர் வந்து ஃபுல்லாக வந்து கவராகி உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. அவங்க விறகு செலவு ஏன்னா நம்ம ஸ்கொயர் அடுப்பில் வந்து நம்ம இந்த மாதிரி செட்டிங்கில் கொடுக்குறோம், டேப்பராக கொடுக்குறோம். ரவுண்ட் அடுப்பில் இந்த மாதிரி வச்சு கேட்டிருந்தாங்க. கஸ்டமர் கேட்ட மாதிரியே நம்ம இது நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நார்மலாக ரவுண்ட் அடுப்பில் பார்த்தீங்கன்னா டோர் டேரெக்டாக வந்து டோர் அதில் லாக் பண்ணுற மாதிரி தான் கொடுப்பாங்க. நம்ம வந்து அடுப்புலேருந்து ஒரு அடி நம்ம இழுத்து வச்சுருக்கோம், பாக்ஸ் இழுத்து வச்சுருக்கோம். பதினேழுக்கு ஒம்பது வச்சுருக்கோம். அதனால் மொத்த விறகு பெரிய விறகு வச்சு டோரை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த சைடுமே உங்களுக்கு புகை எதுவும் வராது. உங்களுக்கு டோர் க்ளோசிங் லாக் செட்டிங்கில் நம்ம கொடுத்துருக்கோம். இது அடுப்பில் நம்ம புகை போகிறதுக்காக சிமினி கொடுத்துருக்கோம். அது அடுப்புலேருந்து நம்ம பதினோரு இன்ச்சு நவுத்தி வச்சுருக்கோம். ஆறுக்கு ஆறு பாக்ஸ் போட்டிருக்கோம். அதில் ஏர் பைப்பு வந்து நம்ம சிமினி வந்து நாலு இன்ச்சு டயா கொடுத்துருக்கோம். அவுட்லெட் வந்து அஞ்சு இன்ச்சு போட்டு எடுத்துக்கிற மாதிரி அவங்க சிமெண்ட் குழாய் போட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. நம்மளோட அடுப்புங்கள் தான் கேட்டிருந்தாங்க. நம்ம அடுப்புக்கு கீழே நம்ம ஆஸ்ட்ரே கொடுத்துருக்கோம், சாம்பல் தகடு. சாம்பல் சேர சேர நீங்கள் சாம்பல் எடுத்து போட்டுக்கலாம். இதில் அடுப்பில் வந்து நம்ம ஒரு இன்ச்சு கல் போட்டு கேட்டிருந்தாங்க, ஒரு இன்ச்சு கல் கொடுத்துருக்கோம். இது நார்மல் தான், பன் பரோட்டா கிடையாது, நார்மலாக தான் கேட்டிருந்தாங்க. ரெண்டு கைப்பிடி வச்ச மாதிரி போட்டிருக்கோம். தொண்ணூத்தெட்டு கிலோ ஒரு கல்லோட வெயிட்டு. அடுப்போட வெயிட்டு வந்து தொண்ணூற்றி மூணு கிலோ இருக்குது அடுப்போட வெயிட்டு. நம்மள்ட்ட பரோட்டா அடுப்பு விறகு அடுப்பு வந்து ஆறாயிரம் ரூபாயிலேருந்து நம்மளோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. கேஸ் அடுப்பு வந்து நம்மள்ட்ட ஐயாயிரம் ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்குது. நீங்கள் கேஸ் அடுப்பு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அந்த கேஸ் அடுப்பு பதிலாக நம்ம விறகு அடுப்பு வேணுனாலும் உங்கள் கல்லுக்காக நீங்கள் கல் அளந்து சொன்னீங்கன்னா நம்ம அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். உங்களோட எக்ஸ்சேஞ்ச் வேணாலும் நம்ம எக்ஸ்சேஞ்ச் நம்ம பழைய அடுப்பை எக்ஸ்சேஞ்ச் எடுத்துகிட்டு உங்களுக்கு வேறு அடுப்பு புது அடுப்பை நம்ம கொடுக்குறோம். நம்மளுடைய கம்பெனி வந்து திருச்சி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக் சைடில் இருக்குது. சென்னை பைபாஸ் தஞ்சாவூர் போகக்கூடிய ரூட். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள்.